நார்மல் கோர்ட்ல கேஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு அட்வைசரி போர்டு தான், அவங்க தான் இதை ரிவ்யூ பண்ணுவாங்க. இந்த குண்டாஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப ஆல்மோஸ்ட் எல்லா மாநிலத்திலையும் இந்த மாதிரியான பிரிவென்டிவ் டிடெக்ஷன் ஆக்ட் இப்ப இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் எஸ்டிஐ, இதை ஒழுங்கா பயன்படுத்தினா சொசைட்டிக்கு ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கும். ஆனா மிஸ்யூஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த குண்டாஸ் ஆக்ட் ரொம்பவே டேஞ்சரான ஒண்ணு. அரசியல் பழிவாங்கலுக்காக இந்த குண்டாஸ் ஆக்ட் போடப்படுது அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டும் மக்கள் மத்தியில பரவலா இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ எஸ்டிஐ, இந்த குண்டாஸ் ஆக்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Because court இல்ல, ஜட்ஜ் இல்ல, எந்த ஒரு விசாரணையுமே இல்ல. பட் போலீஸ் நினைச்சாங்க அப்படின்னா குண்டாஸ் ஆக்ட் போட்டு ஒருத்தரை ஒரு வருஷம் வரைக்கும் ஜெயில வைக்க முடியும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த குண்டாஸ் ஆக்ட்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி ஆறு அன்னைக்கு கட்டுக்கடங்காத காளை மாதிரி சுத்திட்டு இருந்த வடிவேலுவையும் போலீஸ் சென்னை சென்ட்ரல் ஜெயில கொண்டு வந்து அடைக்கிறாங்க. சோ இந்த குண்டாஸ் ஆக்ட் இவன் மேல போடப்பட்டது சரியான ஒரு விஷயம் தான். இவனை மாதிரியான ஆட்களை அடக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எகைன் நம்ம இப்போ கதைக்குள்ள வருவோம். இப்படி வெளியில ஒரு தாதா மாதிரி இருந்த வடிவேல் சென்னை சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ள வந்த அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அந்த ஜெயில் அங்க இருக்கிற கைதிகளுடைய கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. அதாவது கைதிகளுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே ஜெயிலுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடுல ஆரம்பிச்சு பீடி, சிகரெட், போதைப் பொருள், மது, பணம் அப்படின்னு அவங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே அவங்க ஜெயிலுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. கைதிகள் அவங்கள பார்க்க வர்ற விசிட்டர்ஸ் மூலமாகவும் விசாரணைக்காக கோர்ட்டுக்கு போகும்போதும் அங்க அவங்கள பார்க்க வர்ற ஆட்கள் மூலமாகவும் போதை பொருட்களையும் பணத்தையும் கடத்திட்டு வந்துருவாங்க. போதை பொருட்களை உள்ள கொண்டு வர்றவங்களுடைய நோக்கம் அதை உள்ள இருக்கிற கைதிகளுக்கு சேல்ஸ் பண்றதா இருந்துச்சு. பணத்தை உள்ள கொண்டு வரவங்களுடைய நோக்கம் அந்த பணத்தை வச்சு போதை பொருட்களை வாங்குற நோக்கத்தோடயும் இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சு போலீஸ் கைதிகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா போலீஸ் ஆபீசர்ஸ் யாருமே நேரடியாக கைதிகளை வாட்ச் பண்ண மாட்டாங்க எஸ்டிஐ. அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய வார்டர்ஸ் தான். அதாவது சினிமால எல்லாம் வெள்ளை ட்ரௌசர்ஸ், வெள்ளை தொப்பி போட்டுட்டு கையில லத்தியோடு இருக்கிற மாதிரி காட்டுவாங்க இல்லையா, அவங்களுடைய நேரடி கண்காணிப்புல தான் கைதிகள் எப்பவுமே இருப்பாங்க. ஆல்சோ அப்படி வாட்ச் பண்ற வார்டர்ஸ் எல்லாருமே கூட தண்டனை கைதிகள் தான் அப்படிங்கறதால தப்பு பண்ற மற்ற கைதிகளும் அவங்களுக்கு பணம் கொடுத்து சரி கட்டிடுவாங்க. மேலும் சில போலீஸ் வார்டர்ஸுமே கூட கைதிகள் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு எப்படி பொருட்கள் உள்ள வருது அப்படின்னு எங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு அங்க இருக்கிற உயர் அதிகாரிகள் கிட்ட சொல்லிடுவாங்க. சோ அதிகாரிகளும் சிறை விதிகளுக்கு புறம்பா உள்ள வரக்கூடிய பொருட்களை கட்டுப்படுத்த முடியாம பல வருடங்களா திணறிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி யாராவது ஆபீசர்ஸ் கைதிகள் தப்பு பண்றதை கண்டுபிடிச்சு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அப்படின்னா கைதிகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடாம ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆல்சோ லாக்அப் குள்ள போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கவும் செஞ்சிருக்காங்க.